சென்னையில் அமைந்துள்ள டாக்டர் எம்ஜிஆர் விஆர்ஐ எம்ஜிஆர் எஜுகேஷனல் ரிசர்ச் இன்ஸ்டியூட் என்ற பல்கலைக்கழகத்தில் டாக்டர் எம்ஜிஆர் ஏஆர்ஐ நேவல் அண்ட் ஏரோஸ்பேஸ் இன்னோவேஷன் எல்எல்பி என்ற ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டது கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த நிறுவனத்தில் செய்த ஆராய்ச்சியின் மூலமாக இன்று அது வெற்றியை கண்டிருக்கின்றது டாக்டர் எம்ஜிஆர் ஏரோஸ்பேஸ் என்ற பிராண்ட் பெயரில் முதல் வணிக ரீதியான வேளாண் ட்ரோன்களின் ஒப்படைப்பு விழா இன்று நடைபெற்றது எம்ஜிஆர் ஏரோஸ்பேஸ் டிஜிசி நிறுவனம் நிறுவனத்திடமிருந்து நடுத்தர வகை வேளாண் ட்ரோன்களுக்கான டைப் சர்டிபிகேஷன் வித்லோட் ஸ்ப்ரெட்டர் அண்ட் ஸ்ப்ரேயர் என்ற முதல் ட்ரோன் உற்பத்தியாளர் இந்தியாவிலேயே இரண்டையும் சேர்ந்து வடிவமைத்திருக்கின்ற முதல் பல்கலைக்கழகம் எம்ஜிஆர் பல்கலைக்கழகமாகும் டாக்டர் எம்ஜிஆர் ஏரோஸ்பேஸ் ஒரு சிறப்பு கிளையை கொண்டுள்ளது இது வளர்ந்து வரும் புதிய நவநாகரிக ட்ரோன் துறையில் சிறந்து விளங்குகிறது தற்போதைய உலகளாவிய சூழ்நிலையில் விவசாயம் பாதுகாப்புத்துறை கண்காணிப்பு ட்ரோன்கள் மேப்பிங் தீயணைப்பு ட்ரோன்கள் மருத்துவ ட்ரோன்கள் அதாவது மருத்துவ பொருட்கள் மற்றும் உதவிகளை உடனடியாக வழங்குதல் போன்ற தொழில் துறைகளின் பல்வேறு தேவைகளை பூர்த்தி செய்ய இந்த ட்ரோன்களின் விரிவான மற்றும் உற்பத்தியில் இறங்கியுள்ளது மாற்றக்கூடிய விவசாய ட்ரோன்கள் தெளிப்பு மற்றும் விதைத்தல் போன்ற கடினமிருந்த பணிகளை கணிசமாக குறைக்கும் அளவில் வடிவமைக்கப்பட்டுள்ளது இந்த அதிநவீன ட்ரோன்கள் சுமார் மூன்று நிமிடங்களில் ஒரு ஏற்ற நிலத்தில் மருந்துகளை தெளிக்க முடியும் மற்றும் ஒரு ஏக்கருக்கு பதினான்கு நிமிடங்களில் விதைப்பு செயல்முறையை முடிக்க முடியும் எங்கள் அவுரங்காபாத் சேனல் பார்ட்னர் தேவைக்காக இன்று இருபது ட்ரோன்களின் முதல் வணிக விற்பனையை நாங்கள் செய்கிறோம் என்பதையும் மேலும் பலர் எங்களுடன் கைகோர்த்து தேவைப்படுகிற விவசாயிகளுக்கு உதவுகிறார்கள் என்பதையும் இன்று நாங்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றோம் தேசத்தை சுற்றி எழுப்படித்துள்ள கல்வி நிறுவனமாக இளைஞர்களுக்கு அதிகாரம் அளிப்பதே நோக்கமாக கொண்ட சான்றளிக்கப்பட்ட ரிமோட் பைலட் ஆர்கனைசேஷன் பைலட் பயிற்சி திட்டத்தை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளோம் தேசிய மேம்பாட்டு இலக்குகளுடன் இணைந்த இந்த முன்முயற்சியானது ஒரு கல்வி பாடமாக ஒருங்கிணைக்கப்பட்டு பொருத்தமான அனைத்து ட்ரோன் பயன்பாடுகளையும் உள்ளடக்கிய முறையாக அங்கீகரிக்கப்பட்ட பைலட் சான்றிதழை வழங்கும் இதன் மூலம் நிறுவனத்திற்கு மேலும் மதிப்பு மற்றும் கௌரவத்தை சேர்க்கும் டிஜிசிஏ பரிந்துரைப்படி நன்கு வரையறுக்கப்பட்ட பாடத்திட்டத்தின் வடிவமைக்கப்பட்ட ஒரு வார கிராஸ் கோர்ஸ் திட்டத்தை வெற்றிகரமாக முடித்தவுடன் தகுதி வாய்ந்த விமானிகள் தங்கள் ஆர்வங்களுடன் இணைந்த தொழில்களை தொடரவும் பரந்த அளவிலான பயன்பாடுகளில் பல்வேறு வகையான ட்ரோன்களை இயக்கவும் பொருத்தப்படுவார்கள் பெங்களூரில் நடைபெற்ற ஏரோ கண்காட்சியில் டாக்டர் எம்ஜிஆர் ஏரோஸ்பேஸ் பெருமையுடன் பங்கேற்றது அங்கு அதன் அர்ப்பணிப்பு ஆராய்ச்சி மற்றும் குழு உருவாக்கிய பல்துறை மற்றும் அதிநவீன ட்ரோன்களை காட்சிப்படுத்தியது எதிர்காலத்தில் நமது இந்திய ஆயுதப்படைகளின் குறிப்பிட்ட செயல்பாட்டு தேவைகளை பூர்த்தி செய்ய வடிவமைக்கப்பட்ட யூசர் ஃப்ரெண்ட்லி ட்ரோன்களை வடிவமைத்து உருவாக்குவதன் மூலம் நமது தேசத்தை ஆதரிப்பதில் எங்கள் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக் குழு பணியாற்றி வருகிறது முன்னோக்கி இந்த திட்டத்தை வழிநடத்தியதற்கு எமது மாண்புமிகு பல்கலைக்கழக வேந்தர் திரு டாக்டர் ஏ சி சண்முகம் மற்றும் மாண்புமிகு பல்கலைக்கழக தலைவர் திரு ஏசி அருண் அருண்குமார் அவர்களுக்கு இந்நேரத்தில் நாங்கள் நன்றியை முன்